இனியாவை வச்சு ஆட்டத்தை ஆரம்பித்த கோபி அங்கிள் ஈஸ்வரி எடுத்த முடிவால் அல்லல் பட போகிற பாக்கியா. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்றைக்கான Bakyalakshmi சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் பாக்கியாவோட வீட்டில் இருக்கிறவங்க ஒவ்வொருத்தங்களுமே தாத்தாவை நினச்சி அழுது புலம்பிட்டாங்க. இந்த நிலையில் கொஞ்சம் கொஞ்சமாக இனி அடுத்த வேலையை ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா ஒவ்வொருத்தங்களுமே ஒரு சில வேலைகளை பார்க்க ஆரம்பித்தாங்க. அதில் இனியா காலேஜ் போகிறதுக்கு தயாரான நிலையில் காலேஜுக்கு போகும்போது தாத்தாவை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அப்போது ஈஸ்வரி இனியாவுக்கு ஆறுதல் சொல்லி எழில காலேஜில் விட்டுட்டு வர சொல்கிறாங்க. அப்போது இனியா ரொம்பவே சோகமாக இருந்ததுனால வெளியே நின்று எழில் படிப்பில் கவனம் செலுத்தி நல்லா படி அப்படிங்கிற மாதிரியா இனியாவுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு வராரு. அந்த நேரத்தில் அங்கே வந்த கோபி இனியா தாத்தாவை நினச்சி ஃபீல் பண்ணுறதை பார்த்துட்டு நானே என்னுடைய பொண்ணை காலேஜில் கொண்டு போய் ட்ராப் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி இனியாவை கூட்டிகிட்டு போகிறாரு. அப்படி கூட்டிகிட்டு போகும்போது கோபி பட்ட கஷ்டத்தையும் அவமானத்தையும் சொல்லி இனியா பாக்கியா மேலே கோவப்படுற அளவுக்கு ஒரு சில தவறான கருத்துக்களை சொல்கிறாரு. இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இனியா கிட்ட பாக்கியாவை பற்றி தப்பாக பேசி பாக்கியாவுக்கு எதிராக இனியாவை வச்சு ஆட்டத்தை ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கோபி பிளான் பண்ணிட்டாரு. ஏன்னா அந்த வீட்டில் இனியா மட்டும்தான் கோபி என்ன சொன்னாலுமே நம்புவாங்க. அத்தோட சரியாக யோசிக்க முடியாத அளவுக்கு இனியாவினுடைய மனநிலை இப்போ இருக்கிறதுனால கோபி சொல்கிறத நம்பி பாக்கியா கிட்ட இனியா பிரச்சனை பண்ணுறதுக்குமே தயாராகிடுவாங்க. இப்படியே ஒவ்வொருத்தங்களையும் அந்த குடும்பத்திலிருந்து தனியாக அனுப்பி வச்சு பாக்கியாவை தனிமரமாக நிற்க வைக்க போகிறாரு கோபி. ஆனால் தாத்தாவினுடைய இறப்பில் எந்தவித சடங்கும் செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கோபியை அவமானப்படுத்தினது ஈஸ்வரி தான். அதை அம்மா கிட்ட நேரடியாகவே பேசி சரி செய்ய முடியாத கோபி மொத்த கோவத்தையுமே பாக்கியா மேலே காட்டுற விதமாக இப்படி பழிவாங்குற உணர்ச்சியோட பாக்கியாவை அல்லல் படுத்த துணிஞ்சிட்டாரு. இதை எல்லாத்தையும் பாக்கியா சமாளித்து கோபி கிட்ட இருந்து குடும்பத்தை காப்பாத்துறதுக்கு போராடுவாங்க. இதுக்கிடையில தாத்தாவினுடைய இறப்பை கொஞ்சம் கொஞ்சமாக மறந்துட்டு வர குடும்பத்துக்கு மறுபடியும் கஷ்டத்தை கொடுக்குற விதமாக எழில் தாத்தாவுக்கு 80வது பிறந்தநாள சீரும் சிறப்புமாக செஞ்ச வீடியோவை போட்டு காமிச்சு எல்லாரையுமே மறுபடியும் அழ வச்சுட்டாரு. இதை பார்க்கும்போது இந்த தருணத்தில் இந்த வீடியோ போட்டு காட்டணுமா அப்படிங்கிறதுக்கு ஏற்ப கொஞ்சம் ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு தான் காட்சிகள் இருந்துச்சு. இப்போவே இப்படி அப்படின்னா இன்னும் போக போக மட்டமான கதைகளை வச்சு அரைச்ச மாவையே திரும்ப திரும்ப அரைச்சி இன்னும் சில மாதங்கள் இந்த சீரியலை ஓட்டலாம் அப்படிங்கிற மாதிரியா இந்த சீரியலினுடைய இயக்குனர் முடிவு பண்ணிட்டாரு போல. Because இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா முடிய போகுது. ஸோ அதனால தான் முடிகிற தருணத்தில் ஒரு ஹைப் ஏற்றலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் தாத்தா ராமமூர்த்தி கேரக்டரை காலி பண்ண மாதிரியா சீரியல் கொண்டு போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியா இந்த சீரியலில் ராமமூர்த்தியாக நடித்த நடிகர் ரொசாரியோ அவர்களை பார்த்தீங்கன்னா இன்டர்வியூவில் வந்துட்டு ஷேர் பண்ணியிருந்தார். அண்ட் இப்போ போகிற போக்க பார்த்தா இந்த சீரியல் இப்போதைக்கு முடிகிற மாதிரி தெரியல. ஸோ இன்னும் கொஞ்ச நாள் இந்த தாத்தா சென்டிமெண்ட்டை வச்சு சீரியலை ஓட்டலாமே. ஸோ இப்போ கூட இந்த வீக் பார்த்தீங்கன்னா தாத்தா சென்டிமெண்ட் காட்சிகளை வச்சு இந்த வீக் டிஆர்பி ரேட்டிங்லையுமே பார்த்தீங்கன்னா முதல் 6 இடத்துக்குள்ள வந்துட்டு வந்திருக்குது. இந்த சீரியல் 6வது இடத்த பிடிச்சிருக்குது.
ஸோ அதனால் டிஆர்பி ரேட்டிங்கில் இப்போது இடம் பிடிச்சதுனால இனி இதை வச்சே இன்னும் அந்த இடத்த தக்க வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா கூட பாக்கியலட்சுமி சீரியலுடைய இயக்குனர் பிளான் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் மேபி இந்த சீரியல் இப்போதைக்கு முடிகிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரியா தான் இப்போ நடக்கிற காட்சிகள் வச்சு நமக்கு தெரியுது. Because Gopi பார்த்தீங்கன்னா இன்னமும் திருந்தவே இல்லை. அவர் திருந்தினா மட்டும்தான் இந்த சீரியலுக்கு ஒரு எண்ட் கார்டு போட முடியும். ஸோ அதனால் கோபியை பார்த்தா திருந்துற மாதிரியாவே தெரியல. ஸோ எனவே அதை பார்க்கும்போது இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சீரியலுக்கு முடிவும் இல்லை அப்படிங்கிற மாதிரியா தான் தோணுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர்.